சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான உறவிடம் நான் பேசிவிட்டு தான் இப்பொழுது உன்னை பார்க்க வந்திருக்கிறேன். மிக முக்கியமான விஷயத்தில் உன்னிடம் சொல்லிவிட்டு போகலாம் என்று உன்னை தேடி இந்த பதிவின் மூலம் வந்திருக்கிறேன். உன் துணையின் எண்ணம் எப்படி இருக்கிறது என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். உறுதியாக அவருடைய மனதில் நீ உண்மையாகவும் தான் இருக்கிறாய். நீ நினைத்தது போல் அவர் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டார். கண்டிப்பாக அவர் உன்னை நாடி வருவார். தைரியமாக இரு. எதை நினைத்தும் கலங்காதே. யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன்னுடைய ஞாபகமாகவே தான் அவர் இருக்கிறார். நீ எந்த அளவிற்கு அவர் உன்னை நேசித்து வர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறாயோ அதே அளவிற்கு தான் அவர் உங்கள் மீது பாசமாக இருக்கிறார். உங்கள் இருவரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எதுவாக இருந்தாலும் நல்லதே நினைத்து கொண்டிரு. உன் துணையின் எண்ணம் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவில் நீயும் நல்லதே நிச்சயமாக உன் வாழ்க்கை நீ உணர்வாய். இனி மகிழ்ச்சியாக மாறும். யார் சொல்வதையும் கேட்காதே. நீ அதை கண்டு கொள்ளாமல் உன் மனதிற்கு எது சரி என்று தெரிகிறதோ அதை மட்டும் செய். உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்களையும் சிக்கல்களையும் தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை உனக்கு உறுதியாக அளிக்கிறேன். யாரோ சொல்கிறார்கள், எதையோ சொல்கிறார்கள் என்று மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை மீண்டும் சந்தோஷமாக மாறும். உன் துணையின் எண்ணம் உன் மீது தான் இருக்கிறது. அவர் நிச்சயம் உன்னை நாடி வருவார், உன்னோடு பேசுவார். சந்தோஷமாக இரு. வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் சிறிது காலம்தான், கஷ்டங்களும் சிறிது காலம்தான். ஆகையால் எதற்கும் கலங்காமல் இரு. நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் துணையோடு நம்பிக்கை வைத்து இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.